மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கடந்த ஆண்டு சட்டப்பேரவையில் நான் பேசும்பொழுது நம்முடைய மாண்பு முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின் பேரில் மாற்றுத்திறனாளி வீரர்கள் உட்பட 100 விளையாட்டு வீரர்களுக்கு வேலைவாய்ப்பு அந்த 3% இடஒதுக்கீட்டின் கீழ் வேலைவாய்ப்பு வழங்கப்படும் என்று அறிவித்திருந்தேன். அதன்படி பொதுத்துறை நிறுவனங்களையும் அரசு துறைகளிலும் 104 வீரர்களுக்கு சென்ற ஆண்டு மட்டும் வேலைவாய்ப்புகளை, அந்த பணி நியமன ஆணைகளை முதலமைச்சர் அவர்களே அவருடைய கைகளால் வழங்கியிருக்கின்றார். அதே போல இந்த ஆண்டும் நம்முடைய மாண்பு முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின்படி மேலும் 100 விளையாட்டு வீரர்களுக்கு கண்டிப்பாக அந்த 3% இடஒதுக்கீட்டின் கீழ் அரசு மற்றும் பொதுத்துறைகளில் அந்த வேலைவாய்ப்பு வழங்கப்படும் என்பதை மாண்பு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் சிந்தனை செல்வன்.
மாண்புமிகு பேரவை தலைவர் அவர்களே, தனது அசாத்தியமான தலைமை பண்பால் இந்தியாவின் சமூக நீதியின் தலைநகரமாக தமிழகத்தை நமது மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தலைநிமிர்த்தி இருக்கிறார். சமூக நீதிக்கான தலைநகரமாக மாத்திரமல்லாமல் சமத்துவத்தையும் தோழமையும் அடித்தளமாக கொண்டு இயங்கிக் கொண்டிருக்கிற விளையாட்டுத் துறைக்கும் தமிழ்நாடுதான் தலைநகரம் என்பதை நம்முடைய மாண்புமிகு துணை முதல்வர் அவர்கள் இன்று நடைமுறைப்படுத்தி காட்டியிருக்கிறார். அந்த அடிப்படையிலே கடந்த ஆண்டு விளையாட்டு வீரர்களுக்கு வெறும் பதக்கத்தை மாத்திரம் தருவது என்பதோடு நின்றுவிடாமல் அவர்களுக்கு பணி நியமன ஆணைகளையும் வழங்கி அவர்களை உற்சாகப்படுத்தியிருக்கிற நடைமுறை தொடங்கப்பட்டிருக்கிறது. அந்த நடைமுறை அனைத்து தளங்களுக்கும் விரிவுபடுத்தப்பட வேண்டும் என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. ஆகவே இந்த ஆண்டும் அந்த நடைமுறை தொடர்ந்து பின்பற்றப்படுமா என்பதையும், காவல்துறையில் பணியாற்றுகிற காவல்துறையிலும் விளையாட்டு வீரர்கள் பணியாற்ற வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். ஆகவே அத்தகைய முன்னுரிமை இடஒதுக்கீடு என்பது காவல்துறைக்கும் விரிவுபடுத்தப்படுமா என்பதை தங்கள் வாயிலாக கேட்டவர்.
மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நிச்சயமாக இந்த ஆண்டும் குறைந்தது 100 விளையாட்டு வீரர்களுக்கு அந்த வேலைவாய்ப்பு கண்டிப்பாக நிச்சயம் பெற்றுத்தரப்படும். அதுபோல விளையாட்டு வீரர்கள் இந்த 3% இடஒதுக்கீட்டின் கீழே காவல்துறையில் பணியாற்றுகின்ற வாய்ப்பை நம்முடைய அரசு ஏற்படுத்தி கொடுத்துள்ளது. இதற்கான அரசாணை இந்த ஆண்டு வெளியிடப்பட்டு இதுவரை சென்ற ஆண்டு கொடுத்த அந்த 104ல 11 வீரர்களுக்கு காவலர் பணியில் கான்ஸ்டபிள் பணிக்கான அந்த பணி நியமன ஆணைகள் வழங்கப்பட்டுள்ளன. மேலும் தற்பொழுது காவல்துறையில் 32 காவல் உதவி ஆய்வாளர்கள், சப் இன்ஸ்பெக்டர்கள் பணியிடங்களுக்கு தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் விண்ணப்பங்களை கோரியுள்ளது. விரைவில் இரண்டாம் நிலை காவலர், அதாவது போலீஸ் கான்ஸ்டபிள்ஸ் பொறுப்புக்கும் அந்த விண்ணப்பங்கள் கோரப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். காவல்துறையில் விளையாட்டு வீரர்களுக்கு பணியாற்றுகின்ற வாய்ப்பு நிச்சயம் வழங்கப்படும் என்பதை மாண்பு உறுப்பினர்களுக்கு தங்கள் மூலம் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மாண்புமிகு உறுப்பினர் சிந்தனை செல்வன்.
நிறைவான அறிவிப்பை தந்திருக்கிற மாண்புமிகு துணை முதல்வர் அவர்களுக்கு நெஞ்சம் நிறைந்த நன்றி. இந்த கேள்விக்கு மாத்திரமல்ல, கடைகோடியிலிருந்து வெளிப்படுகிற குரலாக எனது குரல் வெளிப்பட்டது. காட்டுமன்னார் கோவிலிலே திருமுட்டத்திலே ஒரு சிறு விளையாட்டரங்கம் வேண்டும் என்று கேட்டேன். அதையும் இந்த அறிவிப்பிலே அறிவித்து சாதித்து காட்டியிருக்கிறார் நம்முடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள். அவரது ஆற்றல் மிகுந்த பணிகள், காலத்தின் தேவைக்கு ஏற்ப களத்தை தகவமைக்கிற நவீன உத்தி, இவைதான் விளையாட்டுத்துறையை இந்த அளவிலே மேம்படுத்தி இருக்கிறது. ஆகவே அவரது கனிவு பரப்பை கருத்தில் கொண்டு மாற்றுத்திறனாளிகளுக்கும் இத்தகைய அவர்கள் விளையாடுகிற அந்த களத்தை ஒரு வாய்ப்பாக வைத்துக் கொண்டு அவர்களுக்கும் இத்தகைய பணி நியமனங்கள், ஒதுக்கீடுகள் வழங்கப்படுமா என்பதை பேரவைத் தலைவர் வாயிலாக கேட்டவர்.
மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாற்றுத்திறனாளிகளுடைய முன்னேற்றத்திற்காக நம்முடைய அரசு, மாண்பு முதலமைச்சர்கள் தொடர்ந்து பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறார்கள், திட்டங்களை தீட்டி வருகின்றார்கள். கடந்த வாரம் கூட நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் மாற்றுத்திறனாளிகளை உள்ளாட்சி அமைப்புகளில் நியமனம் செய்வதற்கான அந்த சட்ட முன்வடிவை இந்த அவையிலே அறிமுகப்படுத்தினார்கள். இந்தியாவிலே எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவிற்கு முதன் முறையாக மேற்கொள்ளப்பட்டுள்ள இந்த நடவடிக்கையால் கிட்டத்தட்ட 13,000 மாற்றுத்திறனாளிகள் உள்ளாட்சி பொறுப்புகளுக்கு வர இருக்கின்றார்கள். இதற்காக இந்த மாற்றுத்திறனாளி சகோதரர்கள் சகோதரிகள் முதலமைச்சர் அவர்களையும் என்னையும் சந்தித்து நன்றி தெரிவித்தாங்க. அவர்கள் சொன்ன வாக்கியம், இத்தனை நாட்களாக கேட்கும் இடத்தில் இருந்த நாங்கள் முதன் முதலாக கொடுக்கும் இடத்திற்கு வரப்போகிறோம் என்று அந்த நம்பிக்கை மிகுந்த வார்த்தைகளை இங்கே நான் பதிவு செய்வதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். மற்ற துறைகளைப் போலவே விளையாட்டுத் துறையிலும் மாற்றுத்திறனாளிகள் சாதிக்க நம்முடைய அரசு தொடர்ந்து துணை நிற்கும். போட்டியில் பங்கேற்பதற்கு முன்பே பயிற்சி கட்டணம், பயண கட்டணம் என்று நம்முடைய தமிழ்நாடு சாம்பியன்ஸ் அறக்கட்டளை மூலமாக தொடர்ந்து நிதியுதவிகளை அளித்து வருகின்றோம். இதுவரை 198 பேரா பிளேயர்ஸ்களுக்கு மட்டும் 4,50,00,000 ரூபாய் அளவிற்கு சாம்பியன்ஸ் பவுண்டேஷன் இருந்து அவருடைய பயண செலவு, பயிற்சி செலவுக்காக மட்டுமே செலவு செஞ்சிருக்கிறோம். அது மட்டுமல்ல, அவங்க வந்து பல வெளிநாடுகளுக்கு சென்று வெற்றி பெற்ற பின்பு மாற்றுத்திறனாளி வீரர்களுக்கு மற்ற வீரர்களுக்கு இணையாக உயரிய ஊக்கத்தொகை, ஹை கேஷ் இன்சென்டிவ்ஸ், இதுவரைக்கும் 196 பேரா பிளேயர்ஸ்களுக்கு நம்முடைய அரசு 27 கோடி ரூபாய் ஹை கேஷ் இன்சென்டிவ்ஸ் உயரிய ஊக்கத்தொகையை வழங்கியிருக்கின்றது என்று கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். இந்த 3% இடஒதுக்கீட்டின் கீழே மற்ற வீரர்களுக்கு இணையாக மாற்றுத்திறனாளி வீரர்களுக்கும் பணி நியமன ஆணைகளை விரைவில் வழங்க வருகின்றோம். இதுவரை இந்த 104 பேர் கொடுத்திருக்கிறோமே, அதுல 5 மாற்றுத்திறனாளி வீரர்களுக்கு அரசு துறை மற்றும் அரசு பொதுத்துறை நிறுவனங்களில் வேலை வாய்ப்புகள் வழங்கப்பட்டுள்ளன. இந்த ஆண்டு எங்களுடைய சென்ற ஆண்டு டார்கெட் 100 போது 104 அச்சீவ் பண்ணோம். இந்த ஆண்டு 100. இதுல வந்து குறைந்தபட்சம் 25 மாற்றுத்திறனாளிகளுக்கு நிச்சயமாக வேலைவாய்ப்பு அரசு பொதுத்துறைகள் நிறுவனங்களையும் அரசு துறைகளையும் வழங்கப்படும் என்பதை இந்த நேரத்தில் நான் மாண்பு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
பயன்பாட்டின் காரணமாக இருக்கக்கூடிய வக்ஃப் பள்ளிவாசல்கள், தர்காக்கள், மதரசாக்கள் நீண்ட காலமாக எந்த விதமான சர்ச்சைக்கும் இல்லாத இடங்களிலே இந்த பள்ளிவாசல்கள், தர்காக்கள், மதரசாக்கள் இருக்கின்றது. அதற்கு பட்டா அளிப்பதற்கு இந்த அரசு முன்வருமா என்று தங்கள் வாயிலாக கேட்க விரும்புகின்றேன். அதே போல பயன்பாடு இல்லாத வக்ஃப் அதை வளர்ச்சியின் பாதையில எந்த பயனும் இல்லாமல் இருக்கின்றது. அங்கு ஒரு கல்லூரி அமைக்க, பள்ளிக்கூடம் அமைக்க, மருத்துவமனை அமைக்க தனியார் ஒத்துழைப்புடன் ஜாயின் வெஞ்சர் அடிப்படையில் அதை அளிப்பதற்கு நீண்டகால லீஸ் வழங்க வேணும். இப்போ 3 வருஷம்தான் வாரியம் தர முடியும், அரசு நீண்ட காலம் தர முடியும், 30 ஆண்டுகளோ அதற்கு மேலோ. அப்படி தந்தால் அந்த வக்ஃபு நிலம் பயன்பாட்டிற்கு வரும், மக்களுக்கு பயனளிக்கும். அதே போல அந்த குறிப்பிட்ட வக்ஃப்க்கும் அது பயனுள்ளதாக இருக்கும். அதற்கான வழிவகையை செய்வதற்கு நீண்ட காலம் குத்தகை வழங்குவதற்கு இந்த அரசு முன்வருமா என்று கேட்டு, வக்ஃப் வாரியத்தில் AS1 என்பது முக்கியமான ஒரு பொறுப்பு, அது நீண்ட காலம் காலியாக இருக்கின்றது. அந்த பணியை நிரப்புவதற்கும் இந்த அரசு முன்வருமா என்று தங்கள் வாயிலாக கேட்டு அமர்கின்றேன்.
பட்டா வழங்க வருவாய்த்துறை செயலாளர் வாயிலாக நில நிர்வாக ஆணையர் மற்றும் நில அளவை இயக்குநர் அவர்களுக்கு குறிப்பு கோரி கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது என்பதை பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்புமிகு உறுப்பினர் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்வதுடன், நம்முடைய மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் வக்பு வாரியத்தில் AS1 பதவி, அதாவது உதவி செயலாளர் பதவி காலியாக உள்ளது என்று குறிப்பிட்டாங்க. இந்த பதவியை நிரப்ப பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மிகவும் சிறுபான்மையினர் நலத்துறை செயலாளர் அவர்களால் வருவாய் நிர்வாக ஆணையர் அவர்களிடம் துணை ஆட்சியர் நிரப்ப இசைவு கோரப்பட்டு அவரது அனுமதி எதிர்நோக்கி நோக்கப்படுகிறது. வருவாய் நிர்வாக ஆணையர் அவர்களிடமிருந்து இசைவு பெற்றதும் இப்பதவியை நிரப்ப துரித நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்பதை பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் தெரிவித்துக் கொள்வதோடு, இன்றைய தினம் இதுபோன்ற வக்பு தனியார் ராமநாதபுரம் மாவட்டம் மண்டபம் ஒன்றியம் வேதாலயத்தில் என்ற இடத்தில் வக்பு நிலையத்தில் அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் இயங்கி வருவதைப் போலவும், மயிலாடுதுறை மாவட்டம் சங்கரம்பந்தல் பகுதியில் வக்பு நிலையத்தை ஆரம்ப சுகாதார நிலையம் அமைத்து 2022 சுகாதாரத்துறைக்கு அனுமதி வழங்கி அரசாணை வெளியிட்டது போலவும், என்னுடைய மாண்புமிகு உறுப்பினர்கள் வக்பு நிலங்களை தனியார் குத்தகை கேட்டிருக்காங்க. இது போன்ற வக்பு நிலங்கள் நீண்டகால குத்தகை அடிப்படையில் சமூக நலத்திட்டங்களை மேற்கொள்ள நிலங்களை தனியாருக்கு வழங்க மனுக்கள் வரும் பட்சத்தில் பரிசீலனை செய்து தகுதியின் அடிப்படையில் விதிகளுக்குட்பட்டு நீண்ட கால குத்தகை வழங்க நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவரின் கவனத்திற்கு கொண்டு சென்று அவரது ஆலோசனையின் பேரில் நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்பதை பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்புமிகு நம்முடைய சட்டமன்ற உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.